ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம். அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே சரணம் சரணம். என் செல்ல குழந்தையே, இன்று இரவு தூங்கும் முன் ஆறு முறை இதை சொல். நாளை வெள்ளிக்கிழமையில் திடீர் திருப்பம் கிடைக்கும் என் செல்லமே, திடீர் திருப்பம் கிடைக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. முருகா, என்னால் என் பிரச்சனைகளை சமாளிக்கவே முடியவில்லையே, எனக்கு எப்படியாவது உதவி செய்யுங்கள். உங்களுடைய உதவியை எதிர்நோக்கியே உங்களது பக்தன் காத்து கொண்டிருக்கேன் என்று நீ வருத்தப்பட்டு பேசியதை கேட்டுக்கொண்டுதான் இதோ இந்த முருகப்பெருமான் உன்னிடம் நான் வந்திருக்கிறேன். நான் சொல்றதை இறுதி வரை கடைசி வரை கேள். நீ நீ எதற்காக பயப்பட வேண்டும்? நீ இப்பொழுது போராடி கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் கஷ்டப்பட்டு கொண்டும் வேதனைப்படுகிற விஷயத்தை நான் உனக்காக முடித்து கொடுக்கத்தான் போகிறேன். இதோ அந்த நேரம் நல்ல நேரம் வந்ததனால தானே என்னுடைய சங்கமமான இந்த முகத்தை உன்னால் பார்க்க முடிந்தது. இதை பார்த்த இந்த நொடி முதல் உன் மனதை நீ தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, இனி நடக்கப் போகிற எல்லாமே உன் நல்லதுக்காகத்தான் நான் செய்யப்போகும் மாய வேலைகள்தான். அது உனக்கு பார்ப்பதற்கு உனக்கு நல்லது போல தெரியவில்லை என்றாலும் அதன் இறுதி முடிவானது உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். ஆகவே நடக்கும் எல்லாவற்றையுமே நானே நடத்தி காட்டுவேன். இது நல்லபடியாக நடந்து உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வர வேண்டும் என்று நான் உறுதியாகச் சொல்கிறேன். ஆம் செல்லமே, நிரந்தரமே இல்லாத இந்த உலகத்தில் எதிர்பார்த்த சில விஷயங்கள் கிடைக்கும், பல விஷயங்கள் கிடைக்காமலும் போகும். வேண்டும் போது கிடைக்காததும் எதிர்பாராத போது நடக்கிறது எல்லாமே இந்த மனித வாழ்க்கையில் கலந்த ஒன்றுதானே. வேண்டியது கிடைக்கும் போது சந்தோஷம் படுகிறாய், வேண்டியது கிடைக்கும் போது சந்தோஷம் அடைகிறாய். வேண்டியது கிடைக்காத போதும் இழப்புகளை சந்திக்கும் போதும் பல பாடங்களையும் அனுபவங்களையும் நீ பெறுகிறாய். அதைத்தான் நீ உன் மனதில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது எல்லாமே உன் வாழ்க்கையை உனக்கு உணர வைப்பதற்காகவும் உனக்கான வழிகளை வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவதற்கான சோதனைகளை தருவதற்காக மட்டும்தான் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆம் கண்ணமே, ஆம் செல்லமே, இழக்கக்கூடாததை நீ இழந்து விட்டதாக எண்ணி வருத்தப்படும் வேளையிலும் நீ பொறுமையாக இருந்தேயானால் எல்லாமே கூடிய விரைவில் திடீர் திருப்பமாக உன்னிடத்தில் வந்து சேரும்.
ஆம் செல்லமே, நாளை வெள்ளிக்கிழமை அதுவும் உனக்கான நல்லதொரு திருப்பம் நிச்சயமாக நாளை வந்து விட்டது. நீயே ஆச்சரியப்படுவாய், முருகா, நீ நீ நான் நினைத்தது எல்லாவற்றையும் நீங்கள் நடத்தி காட்டிவிட்டீர்கள் என்று. அதே போலத்தான் நானும் சொல்கிறேன், நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தது எல்லாம் உன் கையில் கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையின் அர்த்தமும் அது தருகிற வழிகளும் அதை தாங்கும் பக்குவமும் பெற்ற என் செல்ல பிள்ளையாக நீ இப்போது உனக்கானதை பெற்றுக்கொள்ள தகுதியாகிவிட்டாய். நீ இக்கட்டான சூழ்நிலையிலும் நீ இக்கட்டான சூழ்நிலையின் போதும் நேர்மை தவறாமல் உண்மைக்கு மாறாகாமல் நடக்கிறானுதான் இந்த முருகப்பெருமான் உன்னை சோதனை செய்தேன். நீ கஷ்டமான சோதனை கட்டத்தில் கூட சிறிதும் நம்பிக்கை குறையாமல் என்னை நாடி வருகிறாயா? அந்த நேரத்திலையும் உனக்கு உதவி செய்ய தோணுதான் என்றுதான் உன்னை சோதனை செய்தேன். அந்த சோதனை பரீட்சையில் எல்லாம் நீ நூறு சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண் பெற்றுவிட்டாய், தேறிவிட்டாய், வெற்றி பெற்றுவிட்டாய். ஆகவே இதுவரை நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் இருந்த காலமானது இறந்த காலமாக மாறப்போகிறது. இனி நிகழ்காலமானது திருப்புமுனை காலமாகிவிட்டது. கவலைப்படாதே. உனக்கு அந்த திருப்பம் எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறது என்று நம்பிக்கையோடு காத்திரு. இந்த முருகப்பெருமானின் அருள் உனக்கு என்றுமே உண்டு. ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையில் உள்ள ஏக்கங்கள் சில விஷயங்கள் உன் கண்முன்னே நடக்கும்போது நமக்கும் இதே போன்ற விஷயங்கள் எந்த நேரத்தில் நடக்குமோ நடக்காதா என ஏங்கி அன்பிற்காக பரிதவித்து நிற்கும் உன் மனிதன் ஒரு மனதினை நோட்டத்தினை பார்க்கும்போது என் செல்லப்பிள்ளையை இப்படி பரிதவிக்க விட்டேனே என்று மனம் வருந்தி கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக எல்லாவற்றையும் நான் வெற்றிகரமாக உன் ஏக்கங்களை எல்லாம் தீர்த்து வைப்பேன். உன் ஏக்கங்கள் அன்பிற்காக மட்டுமே சுயமரியாதை அளிக்கும் உனக்கென்று ஒரு வழி அல்ல. அதில் எல்லோரும் சமத்துவமாய் வர வேண்டும் என்ற நினைப்பு உனக்கு. ஆகவே உன் நெஞ்சம் என உன்னை காணும்போது என் மனம் என் பிள்ளையான உன்னை கண்டு சந்தோஷம் அடைகிறது. ஆம் செல்லமே. அதே நேரத்தில் என் செல்ல பிள்ளையான மனம், புத்தி, செயல் எல்லாமே உன்னுடைய கட்டுப்பாட்டில் மட்டுமே இருக்க வேண்டும். வேறு ஒன்றை ஆட்சி செய்ய இடம் கொடுத்து விடாதே. பிறகு பார், நீ போகும் பாதை எல்லாம் முன்னேறும் பாதையாக மட்டுமே இருக்கும். உனக்கு ஆற்று மணலுக்கும் கடல் மண்ணுக்கும் வித்தியாசம் தெரியுமா? இரண்டுமே மண்தானே முருகா, இதில் என்ன வித்தியாசம் என்றுதானே என்னிடத்தில் கேட்கிறாய்? சரிதான். ஆனால் அது இருக்கும் இடம் கடல், ஆறு, அவற்றால் அதன் தன்மை வேறுபடுகிறது. அதே போலத்தான் நீயும் உன்னுள் இருக்கும் ஆன்மா என்பது சுத்தமானது.
சூழ்நிலைகளால் நீ வேறுபடுகின்றாய். கலங்காதே, நீ என்னுடைய ரூபம். நேர்மறையாய் மட்டுமே உன்னை வாழ வைப்பேன். ஆம் செல்லமே, நல்ல ஆரோக்கியத்துடன் நீ நல்ல எல்லா செல்வ வளங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல பெயருடன் நிம்மதியான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. ஆகவே உனது கவலை நீ உருவாக்கியது அல்ல, உருவாக்கப்பட்டது. அது உன்னை உருக்கிவிட்டது என்பதையும் நான் அறிவேன். உன் கவலைகளை எல்லாம் நொடி பொழுதில் களைய வருகிறேன். அமைதியாக இரு. இதோ உன் முருகப்பெருமான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். ஆம் செல்லமே, இன்று இரவுக்குள் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நான் நிச்சயம் வழிகாட்டுவேன் என் செல்லமே. கவலைப்படாமல் இன்று இரவு தூங்குவதற்கு முன் நான் சொல்லும் மந்திரத்தை ஒரு ஆறு முறை சொல்லிவிட்டு தூங்கு. நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். அது என்ன மந்திரம் தெரியுமா என் செல்லமே? சாதாரண மந்திரம்தான். நீ தினமும் சொல்லி முருகனை வேண்டும் மந்திரம்தான். அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி சரணம் சரணம் சரணம். அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே சரணம். அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. ஆம் செல்லமே, இந்த மந்திரத்தை நீ இரவு தூங்குவதற்கு முன் ஒரு ஆறு முறை சொல்லிவிட்டு தூங்கு என் செல்லமே. உனக்கான வாழ்க்கை நாளை வெள்ளியில் திடீர் திருப்பங்கள் கிடைக்கும், மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும். ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.